উঠিয়

மறுவாதியை கெடுக்கல நான் பள்ளி இல்லை

உழைச்சி தின்னு அதான் உடம்புல ஒட்டும் உழைப்பியா உழைப்பியா உழப்பியான எல்லா மயிலங்களும் ஓடுறாங்க லக்கிங்க

அன்னைக்கு எட்டரா கூலி ஜாஸ்தி சொல்லி கேட்டேன் கொடுத்தியா நீ மாட்டிக்கிட்டு நில்லுங்கய்யா இனிமே உழைக்கிறவனுக்கு தாயா காலம் தெரியுமா கருப்பு பணத்தை பிடிக்கிறாங்க அதனால நமக்கு என்ன நம்ம கிட்ட என்ன இருக்கு நம்மகிட்ட என்ன இருக்கா தப்பா ஆயிரம் ரூபாய் கணக்குல கருக்காம வச்சிருக்கிறேன் எடுத்துக்கிட்டுதான் வெத்தரபாக்கு கடவுர பிளாக் பண்ணி வந்துருச்சா அவன் தகுதிக்கு தகுந்த மாதிரி கருப்பு பண்ண வச்சிருப்பாண்டான் நீ ஓடுற அதான் ஊர்ல விலவாசி ஜாஸ்தியா போச்சு செல்லி அந்த பொண்ணு செத்து போயிட்டா ஐயா செத்து போயிட்டா

இவ தங்கச்சி திடீர்னு செத்து போயிட்டா அதனால பைத்தியம் பிடிச்சு எல்லா இடத்துலயும் இப்படி கலாட்ட பண்ணிட்டு இருக்கிறோம் எப்படி நல்ல ஒரு

போறாங்க அவர் கையில ஆயிரம் ரூபாய் நோட் இருந்ததுல அதனால தப்பா பண்ணி இருக்கேன் நான் கீழே கடந்து இருக்கேன் பண்ணி என் கூடமா வேண்டாம் அவங்க என்ன பிடிச்சிருப்போம் பண்ணி பண்ணியே சொல்ல கொடுத்துவட்ட கொடுங்க என்னம்மா நீங்க பெரிய டாக்டர் அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குல்ல அப்ப நான் சொல்றதையும் நீங்க நம்பித்தான் உன்னால எனக்கு ஒரு முக்கியமான காரியம் ஆகும் அது என்ன காரியம் எனக்கு தெரியும் நீங்க காதலிச்ச சந்தானம் கையில ஆயிரம் ரூபாய் கள்ள நோட்டு இருந்துச்சுன்னு போலீசார் அவரை புடிச்சிட்டு போயிருக்காங்க அது கள்ள நோட்டா அது சரி அது கையில இருந்துச்சு அவளுக்கு கிடைச்சது கேட்டா கீழே கடந்து எடுத்தேங்கிறான் உங்ககிட்ட நோட்டா இருபதாயிரம் ரூபாய் கொண்டு வந்து இல்ல இருபதனாயிரம்னு அவர் சொன்னாரு அந்த நோட்டை நீங்க வீசி இல்ல ஆமா அதுக்கப்புறம் நான் வந்து எண்ணி போது பத்தொன்பது நோட்டு தான் இருக்குன்னு உங்ககிட்ட இல்ல ஆமா நீங்க எரியும் போது ஒரு நோட்டு வெளியே பறந்து போச்சு அதை நான் பார்த்தேன் அந்த நோட்டை நான் எப்படியாவது எடுத்துடணும்னு சொல்லிதான் உங்க வீட்டை சுத்தி சுத்தி வந்தேன் என் கை கிடைக்கல அந்த நோட்டு தான் வள்ளி கையில கிடைச்சிருக்கோம் அப்படியா இதெல்லாம் உனக்கு எப்படியா பா தெரியும் இந்த போட்டோ எப்படி வந்தது யார் எடுத்தாங்க அந்த எல்லாம் உங்களுக்கு வேண்டாம் உங்க கவலை எல்லாம் எப்படியாவது சந்தானத்தை வெளியே கொண்டு வரணும் அதுதானே ஆமா வெளியே கொண்டு வந்து வள்ளி கையில ஒப்படைக்கணும் வெளியே வந்தா தானே ஒப்படைக்க முடியும் அதுக்காக வள்ளியை உள்ள கொண்டு போக முடியுமா ஆமா ஆழ்வாரப்பன் கொடுத்த பத்தொன்பது நோட்டு உங்ககிட்ட தானே இருக்கு அப்படியே இருக்கப்பா என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல இருக்கு அப்படின்னு அது எங்கிட்ட கொடுங்க அதை கொண்டு எப்படியாவது சந்தானத்தை நான் வெளியே கொண்டு வரேன் சரி இப்பவே தரேன் வாங்க முன்னாங்க

அதுக்கப்புறம் அந்த கம்பெனியில இவனுடைய கள்ள நோட்டுகள் அதிகமா உறவுறதாகவும் எங்களுக்கு செய்தி கிடைச்சது அதை கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் என்ன பஃபூன் அனுப்பிச்சான் எனக்கு பார் வேலை செய்ய தெரியாது ஆனா இது மாதிரி சட்டவிரோதிகளை எல்லாம் கபார்னு பிடிக்கத்தான் தெரியும் நான் கண்டுபிடிச்சு தரேன் அவன் வீட்டு செவத்துல எல்லாம் எக்கச்சக்கமா நோட்ட மறைச்சு வச்சிருக்கான் செவத்திலையன் பாத்ரூம்லயே வச்சிருந்தாலும் பார்த்து பிடிக்கும் இந்த வகையில நீங்க சர்க்காருக்கு உதவி செய்தீங்கன்னா சந்தானத்தை உடனடியா வெளியே கொண்டு வர்றதுக்கு சர்க்கார் கிட்ட நான் சொல்லி ஏற்பாடு பண்றேன் உனக்கு நான் எப்படி நன்றி செலுத்துறதுன்னு எனக்கு புரியுது நன்றி எனக்கு செலுத்த வேண்டாம் இப்படிப்பட்ட நல்ல காரியங்களை செய்ய எனக்கு சந்தர்ப்பம் கொடுத்து அந்த ஆண்டவனுக்கு நன்றி செலுத்து இல்ல உன்னுடைய உயர்ந்த உள்ளத்தை புரிஞ்சுக்காம பல சந்தர்ப்பங்கள்ல உன்னை உதாசீனப்படுத்தியிருக்கேன் அதுக்காக ஒரு நம்ம வேண்டாம் இப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்க ரேவதி நான் ஒரு நல்ல பொண்ணுங்கிற நம்பிக்கை உங்க மனசுல ஏற்பட்டிருக்கல ஏற்பட்டிருக்க ரேவதி எனக்கு அதுவே அப்பவே உன் மேலே சந்தேகம் எனக்கு தெரியும் அப்பவே தெரியும் நினைச்சு poi oh <coughs> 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 என் பேர் ஆசைப்பட்ட நீ அறுமுறை வயசு போயிட்டே சத்தியமா சொல்றேன் நான் அந்த நோட்டை கீழே கடந்துதான் எடுத்தேன் பாடுபடாத காசு மேல ஆசைப்பட்டேனே அதுதான் நான் செஞ்ச குத்தம் அதை வேற எந்த குத்தமும் நான் பண்ணல தவிர வேற யாரையும் என் மனசால கூட நினைக்கல நானும் கூடையே வந்துடலான்னு நினைக்கிறேன் இந்த பிள்ளைய கால கட்டி விட்டு போயிட்டே நீ கவலைப்படாதே ஆய் சுள்ள வரையில ஆடுற அந்த காசை கொண்டு ஒரு தம்பிய படிக்க வச்சு அவனை பெரிய மனுஷன் ஆக்கிற நீ நிம்மதியா போய் சேரியா நீ நிம்மதியா போய் சேரு